நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India வந்து ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க. உள்ள புகுந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதே போல இந்தியாவை தொட்டா இதுதான் கதி அப்படின்னு இப்போ India வந்து நிரூபிச்சிருக்காங்க. இந்தியாவை சீண்டிய இரண்டு நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடி ஒன்று India கொடுத்திருக்காங்க. இதனால உலக நாடுகள் வந்து அதிர்ச்சியில இருக்காங்க. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் நம்முடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு வர்றீங்க. இதை வந்து நீங்க எல்லா வீடியோலையும் சொல்லாதீங்க அப்படின்னு பல நண்பர்கள் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு வீடியோல சொல்றதுனால தான் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்றாங்க அப்படிங்கறக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோல சொல்றோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்முடைய வீடியோ பார்த்துட்டு வரும் நண்பர்கள் மறக்காம கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவுடைய எல்லைக்குள்ள ஊடுருவி குற்ற செயல்களில் ஈடுபடுறதுக்கு அண்டை நாடுகளான பாகிஸ்தான், China உள்ளிட்டவை தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களுடைய ஊடுருவல இந்திய ராணுவம் முறியடிச்சிட்டும் வர்றாங்க. இருந்தாலும் அண்டை நாடுகளை சேர்ந்த பயங்கரவாதிகள் இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நோக்கத்துல தான் முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் ஜம்மு காஷ்மீருடைய குல்காம் பகுதியில் நடைபெற்ற என்கவுண்டர்ல 5 பயங்கரவாதிகள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீருடைய குல்காம் அருகே பேகிபாக் பகுதியில பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக நம்முடைய இந்திய படைக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு. இதனை அடுத்து இந்த தகவலின் பேர்ல இந்திய ராணுவத்தினர் மற்றும் ஜம்மு காஷ்மீருடைய போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து போயிருக்காங்க. அங்கே போனவங்க பயங்கரவாதிகளை வந்து அதி தீவிரமாக தேடி இருக்காங்க அந்த பகுதியில. அப்போது திடீரென ராணுவத்தினர் மேல பதுங்கி இருந்தபடி பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்போது சுதாரித்து கொண்ட நம்முடைய ராணுவத்தினர் தாக்குதலை நடத்த தொடங்கியிருக்காங்க. அந்த சமயத்துல தான் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்தப்போ பாத்தீங்க அப்படின்னா பயங்கரவாதிகள் 5 பேரை நம்முடைய ராணுவத்தினர் வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இதனை அடுத்து அவங்களுடைய ஆயுதங்கள் அனைத்தையும் ராணுவத்தினர் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. மேலும் பயங்கரவாதிகள் பற்றிய தகவல்களை சேகரிச்சுட்டு வர்றாங்க. அண்மை காலங்களில் ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துவது அதிகரிச்சுட்டு வருது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு நம்முடைய ராணுவத்தினரும் ஜம்மு காஷ்மீர் எல்லையில தீவிரமாக ரோந்து பணியில ஈடுபட்டு வர்றாங்க. மேலும் முதல் கட்ட விசாரணையில பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல 2 ராணுவ வீரர்கள் வந்து லேசான காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இன்னைக்கு நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஜம்மு காஷ்மீர் மாநில எல்லை பாதுகாப்பு குறித்து ஆலோசனை நடத்த இருக்கிறார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அண்மையில ஜம்மு காஷ்மீர்ல சட்டசபை தேர்தல் முடிந்து புதிய ஆட்சி அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து நடைபெறும் முதல் எல்லை பாதுகாப்பு ஆலோசனை கூட்டம் இதுவாகும். அமித்ஷா அவர்களுடைய ஆலோசனை கூட்டத்தை முன்னிட்டு ஜம்மு காஷ்மீர்ல 5 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்ட சம்பவம் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது தொடர்பாக சினார் கார்ப்ஸ் படைப்பிரிவு சார்பாக சமூக வலைதளத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிசம்பர் 19ஆம் தேதி அப்போ இந்திய ராணுவமும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையும் சேர்ந்து குல்காம் பகுதியில தீவிரவாதிகள் தேடுதல் வேட்டையில வந்து ஈடுபட்டோம். அதை அறிந்து தீவிரவாதிகள் சரமாரியாக துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. அதுக்கு பாதுகாப்பு படை தரப்புல வந்து தகுந்த பதிலடி கொடுக்கப்பட்டது. இதுலதான் 5 தீவிரவாதிகளை நம்ம சுட்டு கொன்னோம் அப்படின்னும், மேலும் நம்ம சைடுல 2 ராணுவ வீரர்களுக்கு லேசான காயம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வருஷம் முழுவதும் ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல் வந்து அதிகரிச்சிருக்கு.
8லிருந்து 10 மாவட்டங்கள்ல தாக்குதல்கள் வந்து நடந்திருக்கு. பல்வேறு தீவிரவாத தாக்குதல்ல 44 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இவங்கள 18 பேர் வந்து படை வீரர்கள், 14 பேர் வந்து பொதுமக்கள், 13 பேர் வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கியிருந்தாங்க இல்லையா, இது ரத்து செய்யப்பட்டதுலேருந்து அந்த மாநிலத்துல சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள்ள வைத்திருக்க மத்திய அரசு வந்து தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அதனால தீவிரவாதிகளுடைய நடவடிக்கைகளுக்கு அவ்வப்போது பதிலடி கொடுக்கப்பட்டுட்டு வருது. இன்னைக்கு காலையில கூட தேடுதல் வேட்டையில பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டிருந்திருக்காங்க. அப்பதான் அவங்க மேல பயங்கரவாதிகள் திடீரென இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவை வந்து சர்வதேச அளவுல சீண்டிய இரண்டு நாடுகளுக்கு அடுத்தடுத்து மிகப்பெரிய அரசியல் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருக்கு. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு ரீதியாக இந்த நாடுகள் அரசியல் பிரச்சனைகள்ல வந்து சிக்கியிருக்காங்க. இந்தியாவை எதிர்த்துட்டு வந்த ஜஸ்டின் ட்ரூடோ கடுமையான பின்னடைவை சந்திச்சிருக்கிறாரு. India கூட ஜஸ்டின் ட்ரூடோ மோதிய நிலையில தற்போது அவருடைய பதவிக்கே வந்து சிக்கலாகியிருக்கு. கனடாவில் சீக்கிய தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் கடந்த ஜூன்ல சுட்டுக் கொல்லப்பட்டான். இந்த சம்பவத்தின் பின்னணியில India வந்து இருக்கு அப்படின்னு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாரு. இது தொடர்பாக அதிர்ச்சி அளிக்கும் புகார்களை அவர் அடுக்கிட்டு இருந்தாரு. அவர் என்னென்ன புகார்லாம் வச்சிருந்தாரு அப்படின்னா, அதாவது ஹர்தீப் சிங் நிஜார் இருக்கால, இவனுடைய மரணத்துக்கும் இந்திய அரசுக்கும் இடையே நம்பகமான தொடர்பை கனடாவுடைய உளவுத்துறை வந்து கண்டறிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் அண்மையில G20 மாநாடு நடந்துச்சு. இதுல இந்திய பிரதமர் Narendra Modi யிடம் அவர் இந்த விவகாரத்தை எழுப்பியிருந்தார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கொலையை வந்து இந்தியர்கள் நடத்தியிருக்கலாம், கொலைக்கு பின்னாடி அவங்க தான் முக்கிய காரணமாக இருக்கலாம், இந்தியாவுடைய ஏஜென்ட்டுகள் மூலம் கொலை நடந்திருக்கலாம் அப்படின்னு தன்னுடைய நாட்டு பாதுகாப்பு ஆலோசகர்கள் என்கிட்ட வந்து சொன்னாங்க அப்படின்னு ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவிச்சிருந்தாரு. இதை வந்து எங்களுடைய தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து நம்புறாங்க அப்படின்னும் இதுதான் நம்புவதற்கான காரணங்கள் இருப்பதாகவும் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து தெரிவிச்சிருந்தாரு. மேலும் கனடா மண்ணில் ஒரு கனடா குடிமகனை கொல்வதில் வெளிநாட்டு அரசாங்கத்துடைய எந்த ஒரு தலையீடும் இருப்பதாக உறுதியாச்சுன்னா அது கடுமையான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். இது நம்முடைய இறையாண்மையில மேற்கொள்ளப்படும் ஏற்றுக்கொள்ள முடியாத மீறலாகும். சுதந்திரமான திறந்த மற்றும் ஜனநாயக சமூகங்களின் அடிப்படை விதிகளுக்கு வந்து முரணானது. இந்த நடவடிக்கை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு ஜஸ்டின் ட்ரூடோ வந்து இதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுத்திருந்தாரு. இவர் ஒரு பக்கம் இருக்கா, லேட்டஸ்டாக இந்தியாவை எதிர்த்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா வங்கதேசம். வங்கதேசத்துல கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த போராட்டம் கலவரமா மாறுச்சு. அதுக்கப்புறமா அது வந்து உள்நாட்டு போர் போல மாறிய நிலையில தான் அந்த நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செஞ்சாரு. அதுக்கப்புறமா இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே என்னெல்லாம் நடந்துச்சு, வங்கதேசம் வந்து இந்தியாவுக்கு எதிராக எப்படியெல்லாம் குரல் கொடுத்தாங்க, இந்தியாவை எப்படியெல்லாம் எதிர்த்தாங்க அப்படிங்கிறத நாம பல வீடியோக்களில் வந்து போட்டிருந்தோம், நீங்க கேட்டிருப்பீங்க. இது நம்மளுடைய சேனல்ல மட்டும் இல்லாம பல சேனல்ல நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. அதை பேசி நான் திரும்ப வந்து உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணல. இத்தனை காலமாக இந்தியாவுக்கு எதிராக காய் நகர்த்திட்டு வந்தாரு யூனிஸ். தற்போது அதே India கிட்ட இறங்கி வரும் நிலை வங்கதேசத்துக்கு ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்தியாவை எதிர்த்து India இல்லாம எங்களால எல்லாம் செய்ய முடியும், இந்தியாவுடைய உதவியை வச்சுக்கிட்டு ஒன்று நாங்க வந்து எங்களுடைய நாட்டை வந்து காப்பாற்ற முடியல, India வந்து ஏதோ நட்பு நாடாக இருந்துச்சு, அதுவும் ஷேக் ஹசீனா இருந்தது வரைக்கும் தான். இனிமேல India வந்து எங்களுக்கு நட்பு நாடே கிடையாது அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட இந்தியாவை வந்து முழுமையாகவே வந்து பகைத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து எழுந்துச்சு. ஆனா ஒவ்வொரு தடவையும் இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசம் குரல் எழுப்பும் போதும் India அமைதி காத்துட்டு வந்தாங்க. பொறுமையா இருப்போம், பொறுமையா இருப்போம் அப்படின்னு India ரொம்பவுமே பொறுமையா இருந்தாங்க. அதன் விளைவு இப்ப பாத்தீங்கன்னா வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக விழுந்திருக்கு. அதாவது வங்கதேசத்துல இப்ப அரக்கன் ஆர்மி உள்ள புகுந்து வங்கதேசத்துடைய பல பகுதிகளை வந்து கைப்பற்றியுள்ளதாக தகவல் கிடைச்சிருக்கு. வங்கதேச எல்லையொட்டிய பகுதிகளில் அவங்க கைப்பற்றியிருக்காங்க. இது வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு, ஒரு மிகப்பெரிய பீதியை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லணும். இதனால வங்கதேசத்துடைய இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனிஸ் இந்தியாவுடைய உதவியை நாடி இருந்தாரு. ஆனா India வந்து அதுக்கு செவி சாய்க்கல அப்படின்னு நம்ம நேற்றைய தினம் பேசியிருந்தோம். இந்த நிலையில தான் இந்தியாவை எதிர்த்த வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு. அதே போல கனடாவுக்கும் மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு. அதே போல பல வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவை தொட்டாங்க, இப்போ வீழ்ந்துட்டாங்க, ராஜினாமா செய்ய போறாரா ஜஸ்டின் ட்ரூடோ அப்படின்னு, அமெரிக்காவுடைய மாநிலமாகுதா கனடா அப்படின்லாம் இப்போ தகவல் வெளியாயிருக்கு. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் வந்து கனடாவை வந்து அமெரிக்காவுடைய 51வது மாநிலமாக மாற்றுவது தொடர்பாக மீண்டும் கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தாரு, இப்ப திரும்ப அவர் பேசியிருக்கிறது பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஜஸ்டின் ட்ரூடோ கூட நைட்ல பாத்தீங்கன்னா ஒரு விருந்துல கலந்து கொண்டிருந்திருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அப்போது ட்ரம்ப் அவர்கள் கேலியாக பேசியிருக்கிறாரு. ஆனா அவர் கேலியாக பேசியிருந்தாலும் கனடாவில் ஆட்சி கவிழும் சூழல் இருக்கிறதுனால எதிர்காலத்துல வந்து இது சாத்தியமாகுமோ அப்படிங்கிற எண்ணம் வந்து இப்ப தோன்றியிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் நாங்க ஏன் 10 கோடி டாலருக்கு கனடாவுக்கு வந்து உதவ வேண்டும், அவங்க வறுமையை நோக்கி செல்றாங்க, கனடா கிட்ட சொந்த நாட்டு பாதுகாப்புக்கு பணம் இல்லை, இது எல்லாம் சரியாக இருக்கு, ஒரே வழிதான் இருக்கு. கனடா வந்து அமெரிக்காவுடைய ஒரு அங்கமாகலாம், அதாவது 50 மாகாணங்கள் இருக்கு, இதுல 51வது மாகாணமாக கனடா வந்து மாறலாம். அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு செலவு இருக்காது, மற்ற செலவுகளும் குறையும், அது மட்டும் இல்லாம வேகமாக வளரவும் முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கனடாவை அமெரிக்கா கூட ஒருங்கிணைப்பது நல்ல யோசனையாக இருக்கும் அப்படின்னு தான் கருதுவதாக சொன்னாரு. அதே போல கனடாவில் பார்த்தீங்கன்னா அரசியல் சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. அங்கே கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், உள்கட்சி பிரச்சனை, மசோதாக்களை நிறைவேற்ற முடியாதது, சில நிதி பிரச்சனைகள் காரணமாக ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகுவது குறித்து ஆலோசிச்சுட்டு வருவதாக சொல்லப்படுது. ட்ரூடோ அவர்கள் வந்து ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி ராஜினாமா செய்யறதுக்கு 80% வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு கனடிய தலைவர்கள் மற்றும் அவருடைய சொந்த கட்சியினரே வந்து கருத்துக்களை வந்து தீவிரமாக வச்சுட்டு வர்றாங்க. ட்ரூடோ தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வது தொடர்பாக ஆலோசனை செஞ்சுட்டு வர்றார் அப்படின்னும், ஏற்கனவே நிதியமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் திடீரென ராஜினாமா செஞ்சாரு. இதை தொடர்ந்து அங்கே நிதி நிர்வாகம் தொடங்கி கடன் பிரச்சனை வரைக்கும் பல விஷயங்கள் தீவிரமடைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் அடுத்த சில வாரங்கள்ல இதனால ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து ராஜினாமா செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கனடாவுடைய துணை பிரதமரும் நிதி அமைச்சருமான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் அவர்கள் நாட்டுடைய எதிர்காலம் குறித்து ட்ரூடோவுடன் ஆலோசனை செய்ததில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், நிதி நிலைமையில நிலவும் சிக்கல்கள் காரணமாக தன்னுடைய ராஜினாமா அறிவித்தாரு. அவருடைய ராஜினாமா கடிதத்துல ட்ரூடோ மீது மறைமுகமாக குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாரு.
அதாவது ஏற்கனவே India கூட ஜஸ்டின் ட்ரூடோ மோதிய நிலையில தற்போது அவருடைய பதவிக்கே இப்போ சிக்கலாயிருக்கு அப்படின்னே தான் சொல்லணும். அதனால இந்தியாவை தொட்ட இரண்டு நாடுகளுக்கு, லேட்டஸ்டா இந்தியாவை தொட்ட இரண்டு நாடுகளுக்கு India வந்து சத்தமே இல்லாம சம்பவம் செஞ்சிருக்காங்க. இது உலக நாடுகளே வந்து பீதியில கலக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். India வந்து எந்த ஒரு எதிர்ப்பையுமே தெரிவிக்கலையே. கனடா விஷயத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்டின் ட்ரூடோ சொல்றதுக்கு ஆதாரம் இருந்தா காமிங்க, ஆதாரத்தோட பேசுங்க, ஆதாரம் இல்லாம India மேல ஒரு அவச்சொல்லையோ பழியோ போடக்கூடாது அப்படின்னு பொறுமையாக India வந்து கனடா கிட்ட சொன்னாங்க. எந்த ஒரு மிகப்பெரிய ஆக்ஷனை வந்து India எடுக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல வங்கதேச விஷயத்திலையும் பொறுமையாக நம்முடைய தூதரக அதிகாரிகள் போய் அவங்களை சந்திச்சதாக இருக்கட்டும், வெளியுறவுத்துறை அதிகாரிகள் போய் சந்திச்சதாக இருக்கட்டும், இப்படி வங்கதேசத்துக்கு போய் வங்கதேசத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்து எடுத்து உரைச்சாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க, தேவையில்லாத பிரச்சனையையும் இந்துக்களுக்கு எதிரான பிரச்சனையை வந்து நீங்க மிகப்பெரிய அளவுல தூண்டி விட்டுட்டு இருக்கீங்க, இந்துக்கள் மீதான தாக்குதலை வந்து உடனடியாக நீங்க கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு பொறுமையா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதையும் மீறி வங்கதேசம் வந்து ஆடிச்சு. ஆனா India வந்து சத்தமே இல்லாம இப்போ வங்கதேசத்தை நிலைக்குலைய வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல ஜஸ்டின் ட்ரூடோடைய பதவியும் இப்போ காலியாக போகுது. வேற வழியே இல்லாம அவர் வந்து பதவியை வந்து ராஜினாமா செய்ய போறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல் நமக்கு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.